SK VLOG கிருஷ்ணாவுடைய தகப்பனை வந்து இழிவுபடுத்தின ஒரு யூடியூப் சேனல்னு சொல்லி போட்டிருந்தேன்ல, அந்த வீடியோ பதிவு நீக்கிறதுக்கான காரணம் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. குடும்பம் சார்ந்து அவர்களுடைய தகப்பன் தாய் சார்ந்து ஒரு விமர்சனம் வைப்பது உண்மையாவே உங்களுடைய பொறாமையின் அதி உயர் வெளிப்பாடுன்னு தான். இப்ப எல்லாருமே இந்த பூமியில பெரிய உத்தமம் கிடையாது, புரியுதா? வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. ஒரு நாள் வீடியோ பதிவு போடல, கொஞ்சம் உடம்பு சுகம் இல்லை. ஆனா எனக்கெண்டே அனுப்புவீங்களான்னு எனக்கு புரியவே இல்லை. அன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், SK VLOG கிருஷ்ணாவுடைய தகப்பனார் தொடர்பாக வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து தவறாக ஒரு சித்தரித்து ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருந்தாங்க சொல்லி அது சம்பந்தமான ஒரு என்ன ஒரு ரிவ்யூ, அது சம்பந்தமான ஒரு என்ன அவங்க பக்கத்துல இருக்க நியாயத்தை வந்து நான் பேசியிருந்தேன். நிச்சயமாக திருப்பி நமக்கண்டே ஷேர் பண்றாங்க. திருப்பி இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, அந்த வீடியோவை தான் அந்த சேனல்ல தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு திருப்பி வந்து அதை குரலை மாத்தி அதே நபர் தான் பேசியிருக்காங்க. அந்த குரலை வந்து அந்த அப்சலை மாத்தலாம் தானே, வேற விதமா குரலை, அப்ப அதை மாத்திட்டு திருப்பி வேற விதமா பேசி கேவலப்படுத்தி, அதாவது என்ன சொல்றது, SK VLOG கிருஷ்ணாவுடைய தகப்பனை வந்து திருப்பி கேவலப்படுத்தி திருப்பி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி போட்டிருக்காங்க. அதை எனக்கும் ஒரு நபர் வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக அதுல என்ன பேசுறேன்னே புரியல. ஒரு தனி மனிதனை மிக மிக ஒரு கேவலமாக சித்தரிச்சு பேசுறாங்க. இதுக்கு நான் பதில் சொல்ல எனக்கு புரியல. அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை வந்து ஏன் இவ்வளவு மட்டமான முறையில வந்து வெளிப்படுத்துறாங்கன்னு எனக்கு புரியல. அவருக்கு அதாவது SK VLOG கிருஷ்ணாவுடைய தகப்பனுக்கு வந்து 4 பொண்டாட்டியாம், ஒவ்வொரு ஒரு பிள்ளைகளும் வந்து ஒவ்வொரு ஒரு மனைவிக்கு பிறந்ததாக சொல்றாங்க. SK VLOG Krishna வந்து இன்னொரு என்ன சொல்றது மனைவிக்கு பிறந்ததாகவும், ஏழு மண்டா நீ வந்து செல்லக்கிளி, அவங்க பேர் செல்லக்கிளி, அதாவது SK VLOG கிருஷ்ணாவுடைய தகப்பனுக்கு வந்து செல்லக்கிளி, நீ வந்து உனக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு பதிலாக வந்து உன்னுடைய மனைவிக்கு பிறந்த நாள் கொண்டாடலாம் தானே, உன் மனைவிக்கு பிறந்த நாள் கொண்டாட உன்னால முடியாது, என்ன சொன்னா ஒரு மனைவிக்கு கொண்டாடினா இன்னொரு மனைவி போயிட்டுருவாங்க. சரி, ஓகே, அவர் ஏதோ கள்ள மாடலாம் அடிக்கிறவரா சொல்லி வேணும்னு சொன்னா இந்த என்ன சொல்றது என்னுடைய மெசேஜில் வந்து அந்த வீடியோட லிங்கை வந்து ஷேர் பண்ணி விட்றேன். நீங்கள் கமெண்ட் பண்ணால் நீங்கள் பார்த்துக்கோங்க, அது பிரச்சனை இல்லை எனக்கு. ஏன்னா நான் வந்து இப்போ நான் அந்த சேனலுடைய பேரையோ இல்லை அந்த நபரையோ நான் வந்து மென்ஷன் பண்ணி பேசணும்னு சொன்னால் எந்த ஃபோட்டோ போட்டு வெளியப்படுத்துறாங்க, புரியுதா? இப்போ நான் வந்து அந்த ஆடியோ கட்டை தூக்கி இதில் போட்டு பேசலாம். பட் அது சில வேளைகளில் வந்து காப்பி ஸ்ட்ரைக் கொடுத்தாங்கன்னு சொன்னால் நம்ம சேனல் பாதிக்கும். அதன் அடிப்படையில் வந்து இப்போ வந்து சில விடயங்கள் செய்யும் பொழுது வந்து நம்ம வந்து எதுவுமே பாதிப்பு இல்லாத மாதிரி தான் செய்யணும். நிச்சயமாக அந்த வீடியோ பதிவுல குரல் கொடுத்த அந்த அண்ணாக்கு தான் இந்த வீடியோ பதிவு தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே, அவங்க 4 பொண்டாட்டி வச்சுக்கிறாங்களோ இல்லை 10 பொண்டாட்டி வச்சுக்கிறாங்களோ அதெல்லாம் தேவையில்லை. ஏன்னு சொன்னா 10 பொண்டாட்டியோ 4 பொண்டாட்டியோ எல்லாருக்கும் ஒரே நாள்ல பிறந்த நாள் வரப்போறது இல்லை, புரியுதா? நீங்க சொன்ன பதிலுக்கு தான் இந்த பதில் சொல்றேன். இதுக்கெல்லாம் நான் பதில் சொன்னேன்னு சொன்னா உண்மையாவே என்ன நாகரீகமா பார்க்க மாட்டாங்க. பட் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல சொல்றேன்.
நாலு பொண்டாட்டிக்கும் ஒரே நேரத்துல பிறந்த நாள் வர போறது இல்லை, எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒரு தேதி இல்லாம வரும். நீங்க சொல்ற மாதிரி அவங்க மிகப்பெரிய வசதியா இருக்கிறாங்க, இப்ப பெரிய பணக்காரனா இருக்குன்னா சொல்றீங்க செல்லக்கிளியா. அவங்க நாலு பொண்டாட்டிக்கும் வந்து பிறந்த நாள் செய்ய முடியும், தனித்தனிய தேதியில செய்ய முடியும். நீங்க தான் சொல்றீங்க தானே, நீங்க எல்லாம் அவங்களோட இருந்து வாழ்ந்த மாதிரி நாலு பொண்டாட்டின்னு சொல்றீங்க. ஓகே, நாலு பொண்டாட்டின்னு உலகம் முழுக்க தெரிகிற அளவுக்கு அவர் கல்யாணம் செய்து இருக்கிறாருன்னு சொன்னா அவர் நாலு பொண்டாட்டிக்கும் பிறந்த நாள் கொண்டாடல எந்த தவறும் கிடையாது. புரியுதா? இதுல வந்து SK VLOG கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர்கள் தப்பா நினைக்க கூடாது. ஏன்னு சொன்னா நான் இந்த விடயத்தை வந்து என்ன சொல்றது பேசக்கூடாதுன்னு நான் பார்த்தேன். இது வந்து ஒரு கண்ட்ரவர்சியான பிரச்சனை தான். உண்மையாவே இது சம்பந்தமா பேசினா வந்து நம்மளே எங்களுடைய தரத்தையே குறைச்ச மாதிரி தான் இருக்கும். பட் அவங்கள மாதிரி ஆட்களுக்கு இது தெளிவுபடுத்தி ஆகணும் அவங்களுடைய பாசையில. அதனால் அடிப்படையில நான் சொல்றேன், தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவங்க நாலு பொண்டாட்டியோ அஞ்சு பொண்டாட்டியோ அவங்க கள்ள மாடு வெட்டி சாப்பிட்டாங்களோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து அவங்களுக்கு என்ன செய்தீர்கள், அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர்றதுக்கு நீங்க என்ன செய்றீங்க, அதுக்கான ஆதாரத்தை போடுங்க. இல்லாட்டி நீங்க ஒரு எரிச்சலின் தன்மையில தான் உங்கள் பொறாமையின் வெளிப்பாடுலாம் இவ்வளவு செய்யறீங்கன்றது உறுதிப்படுத்தப்படும். தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு யூடியூப் சேனல் எந்த நேரமும் SK VLOG Krishna தொடர்பாக ஒரு என்ன சொல்றது சம்பந்தமே இல்லாம ஒரு வன்மத்தை கொட்டுறீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை புரியுது எனக்கு? உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன சொல்லுங்க, அவன் அப்படி வளர்ந்துட்டான், நம்மளால அப்படி வளர முடியல, நம்மளால வளர முடியலன்னு சொன்னா நம்ம சார்ந்த தொழில இருக்க ஒருத்தன் வளர்ந்துட்டான்னு சொன்னா அவனை பார்த்து பெருமைப்படுங்க, சந்தோஷமா இருங்க. ஏன்னு சொல்லுங்க, உண்மையா எங்களோட தொழிலை செய்தவன் நாம ஒரு யூடியூபர், எங்களை மாதிரி ஒரு யூடியூபர் வந்து மிகப்பெரிய ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டான்னு சொன்னா நம்ம வந்து அவனை பார்த்து பெருமைப்படலாம். புரியுதா? சந்தோஷப்படும். நான் உண்மையா நான் என்ன பொறுத்த மாட்டேங்கி நம்ம ஒரு தொழில் செய்யறோமா, அவன் வெற்றி பெற்றா நான் வெற்றி பெற்ற மாதிரி ஃபீல் பண்ணி கொள்ளுவேன். என்ன சொன்னா ஓகே சந்தோஷம் எனக்கு, நம்ம இனத்துல சேர்ந்தவன் ஒருத்தன் ஜெயிச்சு வரான், ஏன் நம்ம வந்து அவனை மட்டம் தட்டுவான்? உங்களுக்கு புரியுதா? தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. நம்ம வந்து யாரையுமே எரிச்சல் பொறாமையோட பார்த்தோம்னு சொன்னா நாங்க வளர மாட்டோம், கடைசி போனாலும் வளர மாட்டோம். இன்னொருத்தனை விழுத்திட்டு மேல வரணும்னு எவன் நினைக்கிறீங்களோ கடைசி போனாலும் ஜெயிக்க முடியாது. இன்னொருத்தனோட போட்டி போட்டு முன்னேறலாம், அது நிச்சயமாக போட்டி போடுறது ஒரு போட்டித்தன்மை இருக்கத்தான் வேணும் எதுலையுமே, எந்த தொழிலையுமே, இதுல எந்த பிழையும் கிடையாது. ஆனா ஒருத்தனை விழுத்திட்டு ஒருத்தன் மீது பொறாமையும் வன்மமும் வைத்துக் கொண்டு நீங்க ஜெயிக்கலாம்னா கடைசி நாளும் ஜெயிக்க முடியாது. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கணுங்க, SK VLOG கிருஷ்ணாக்கு எதிராக ஈழத்துல இருக்கிற நபர்கள் வந்து சில பேர் கடுமையான விமர்சனம் வைக்கிறதுக்கான காரணம் வந்து ஆரம்பத்துல SK VLOG கிருஷ்ணாவுடைய குடும்பம் வந்து வறுமை கோட்டுக்குள்ள இருந்தாங்க. அது அவங்க SK VLOG கிருஷ்ணாவே சொல்றாங்க. ஆனா SK VLOG Krishna வந்து இவ்வளவு வசதியா வந்தோன்னா எல்லாருமே பொறாமப்படுறீங்க, ஏன் வசதியா வரக்கூடாதா? புரியல. அவன் வந்து அவன் சார்ந்த ஒரு தொழில்ல, அவனுக்கு பிடிச்ச தொழில்ல முன்னேறி அவன் வசதியா வந்திருக்கான். நிச்சயமாக யூடியூப்ல காசு வருதுங்க, காசு வருது. அதாவது என்ன சொல்லுவாங்க, SK VLOG கிருஷ்ணாவுடைய யூடியூப் காலத்துல வந்து மிகப்பெரிய காசு யூடியூப்பால வழங்கப்பட்டது, அது உண்மை. அவன் அப்ப அவன் தன் தொழில, தன் விரும்பின தொழில முன்னேறி வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஆளா வந்திருக்கான்னு சொன்னா நம்ம வந்து பொறாமப்படக்கூடாது. அப்படின்னு சொன்னா ஈழத்துல இவ்வளவு பேர் பெரிய ரேஞ்சில் இருக்கிறீங்க, மிகப்பெரிய ரேஞ்சில் இருக்கிறீங்க, நகை கடையில் அது இதெல்லாம் எல்லாரும் பார்த்து பொறாமப்படுறதா இல்லையே. அவங்க அவங்க உழைப்புக்கு அவங்க அவங்க நல்லா ஜெயிச்சு வராங்க. அவங்கள நாங்க வந்து எங்களுடைய இனத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி பெருமையா பார்த்துட்டு போவோம். அதுதான் ஒரு மனிதருடைய பேசிக் கொள்கையா இருக்கும். ஒருத்தர் நல்லா வர, அப்ப என்னப்பா ஏழை ஏழையாவே இருக்கணும். அவனுக்கு புரியல உங்களுடைய மென்டாலிட்டி என்ன. ஒருத்தர் நல்லாவே வரக்கூடாது, ஏழைன்னா நீ ஏழையாவே இரு. பணக்காரன்னு சொன்னா பணக்காரனாவே இரு. பணக்காரன் பிள்ளைகள் மட்டும்தான் பணக்காரனா இருக்கணும், ஏழையிற பிள்ளைகள் ரெண்டைக்குமே வசதியா வரக்கூடாதா? எனக்கு புரியல. எனக்கு இது என்ன மென்டாலிட்டி? இது உங்களோட ஷீப் மென்டாலிட்டியாப்பா இதெல்லாம்? இப்படித்தானே எல்லாரையும் பார்ப்பீங்க. எனக்கு புரியல. எனக்கு ஒரு தருமே வசதியா வரக்கூடாது. முதல் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, SK VLOG கிருஷ்ணாவுடைய தகப்பனை வந்து இழிவுபடுத்தின ஒரு யூடியூப் சேனல்னு சொல்லி போட்டிருந்தேன்ல. அந்த வீடியோ பதிவு நீக்கிறதுக்கான காரணம் தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. அவங்க தங்களுடைய உண்மையான குரலோட பதிவு விட்டுட்டாங்க, புரியுதா? இப்ப அந்த வீடியோ டீல் பண்ணிட்டு திருப்பி வந்து அந்த குரல் அப்சில குரலை மாத்தி பதிவு செஞ்சு போடலாமல்லோ, அவ்வாறான ஒரு முறையை கையாண்டு வந்து அந்த அதே நபர் தான் அதுக்கான ஆடியோ கட்டை கொடுத்துருக்காங்க. இந்த யூடியூப் சேனல் போடுறாங்க. இந்த யூடியூப் சேனலுக்கு வேற வேலை கிடையாது, புரியுதா? இந்த யூடியூப் சேனல் வந்து SK VLOG கிருஷ்ணாக்கு எதிராக பேசுறதா அவங்களோட தொழில். என்ன பொறுத்த மட்டும் நம்ம வந்து நல்ல எண்ணத்தோட நல்ல சிந்தனையோட இருந்தோம்னு சொன்னா அவன் கெட்டவனா இருந்தா கூட நல்லா இருக்கட்டும்னு நினைச்சிட்டு போறவன் தான் நல்ல மனுஷன், புரியுதா? நீங்க எந்த நேரமும் ஒருத்தனை கேடுகட்ட விதமான சித்தரிச்சு நீங்கள் ஒரு பதிவு செய்றீங்கன்னு சொன்னா நிச்சயமாக ஒரு முறை இல்லாத தனம். நான் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதிகள், மிகப்பெரிய ஒரு அரசியல் தொடர்பாக எல்லாம் பேசுறேன் நான், புரியுதா? நீங்க நினைக்கலாம் நீ தம்பி ஏன் இதுல மினக்கறன்னு சொன்னா நிச்சயமாக எனக்கு ஷேர் பண்றாங்க. நான் வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் உங்களுக்கு போடுறேன். நிச்சயமாக யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கம் நான் பேசக்கூடியவன் தான். இப்ப SK VLOG Krishna தவறு செஞ்சாலும் அதை தவறுன்னு சொல்றவன் தான் நான். SK VLOG Krishna வந்து ஒரு மீடியால இருக்கிறார், அவர் சம்பந்தமா விமர்சனம் வைக்கிறது ஓகே. ஆனா அவருடைய குடும்பம் சார்ந்து, அவர்களுடைய தகப்பன் தாய் சார்ந்து ஒரு விமர்சனம் வைப்பது உண்மையாவே உங்களுடைய பொறாமையின் அதி உயர் வெளிப்பாடுன்னு தான் அதை நான் சொல்லுவேன். தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவருடைய வாழ்வு முறை என்ன? இப்ப எல்லாருமே இந்த பூமியில பெரிய உத்தமம் கிடையாது, புரியுதா? இதை பற்றி பேசுறவங்க அவங்க வீட்டை போய் பார்த்தா தெரியும் அவங்களோட கண்டிஷன், அவங்களுடைய செயற்பாடு, அவங்களுடைய நடவடிக்கை என்னன்றது, புரியுதா? நம்ம வந்து எல்லாருமே பெரிய உத்தமன் கிடையாது. உத்தமன் மாதிரி வீடியோல பேசுறாங்க பாருங்க, அவங்க வீட்டெல்லாம் போனாதான் தெரியும் அவங்க எப்படி இருக்கிறாங்கன்றது. இங்க யாருமே உத்தமன் கிடையாது, எல்லாருமே சந்தர்ப்பவாதிகள், தேவைக்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. அவரும் அவரை இழிவுபடுத்தி போடுறதுக்கான காரணம் வந்து ஏதோ ஒரு சுயநலம் இருக்கு. நல்ல மாதிரி வீடியோ பதிவுகளை செய்யுங்களேன். நல்ல மாதிரி பதிவுகளை போடும் பொழுது வந்து உங்களோட யூடியூப் சேனலில் ஒரு நல்ல மதிப்பு வரும். நீங்க வந்து எந்த நேரமும் இன்னொருத்தரை இழிவுபடுத்தி பேசுற வீடியோ பதிவுகளாக செய்யும் பொழுது வந்து உங்களுடைய மென்டாலிட்டி என்னன்னு சொல்லி மக்கள் ஒரு சிந்தனைக்கு வந்துருவாங்க. எந்த நேரமுமே யாரையும் ஒரு குறை பிடிக்கிற ஒரு சிந்தனையாவே இருக்கிறீங்க. நாங்கள் இவ்வளவு நீங்கள் என்ன பேசினா கூட நாகரிகம் தவறாம நீங்க எங்களை விட படிச்சீங்களா இருக்கலாம் இல்லைன்னு சொல்லி, பட் உங்களுடைய மென்டாலிட்டி வந்து படிச்சவர்கள் மாதிரியே இல்லை. என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்றேன்.